வணக்கம். தங்கம் தொலைக்காட்சி செய்திக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் கீழ்விஷாரம் என்ற ராசாத்துபுரம் முத்துக்கொல்லை தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் ஜியோர்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம், குறிப்பாக கும்பாபிஷேக நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. முதல் கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடந்து முடிந்து காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பது மணிக்குள்ளாக குடமுழுக்கு நன்னீராட்டு பெருசாந்தி பெருவிழா சிறப்பாக நடைபெற்றது. மற்றும் ஆலய நிர்வாகிகள் L Palani, G Subramani, R Chandrasekar ஆகியோர் இதில் பொறுப்பாளராக நின்று இந்த சிறப்பான மகா கும்பாபிஷேகத்தை நடத்தினார்கள். இதில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய பக்தர்கள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், முத்துக்கொல்லை தெருவில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், கீழ்விஷாரம் என்ற ராசாத்துபுரம் பகுதியிலுள்ள அனைத்து தரப்பு மக்களும் இந்த கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். அதைத் தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு அமைப்புகளைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு மாபெரும் முத்துமாரியம்மன் ஆலய ஜீவர்தன அஷ்டபந்தன கும்பாபிஷேக நன்னீராட்டு பெருஞ்சாந்தி விழாவில் கலந்து கொண்டு அனைவரும் அம்மன் அருளை பெற்றனர். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.